Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நினைந்தவர் புலம்பல்.
குறள் எண் 1205. தம்நெஞ்சத்து எம்மைக் கடிகொண்டார் நாணார்கொல் எம்நெஞ்சத்து ஓவா வரல்.
தம்நெஞ்சத்து எம்மைக் கடிகொண்டார் நாணார்கொல் எம்நெஞ்சத்து ஓவா வரல்.
தம்நெஞ்சத்து எம்மைக் கடிகொண்டார் நாணார்கொல் எம்நெஞ்சத்து ஓவா வரல்.
தம்முடைய நெஞ்சத்தில் நான் புகாதபடி காவல் காத்து தடுப்பவர் என்னுடைய நெஞ்சத்தில் மட்டும் ஓயாமல் வருகிறாரே, அவருக்கு வெட்கமில்லையா? ஒருவரை தம்முடைய நெஞ்சத்தில் வருவதற்கு ஒருபோதும் அனுமதியாதவர் தான் மட்டும் என்னுடைய நெஞ்சத்தில் அடிக்கடி வருவது வெட்கமுடையோர் செய்யும் செயலா?